ஸ்ரீ கிட்ஸ் மழலையர் பள்ளி மாணவர்கள் யோகாவில் உலக சாதனை. கோவை கொண்டையம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிட்ஸ் மழலையர் பள்ளி மாணவர்கள் 79 எண் வடிவில் அமர்ந்து யோகா செய்து சர்வதேச யுனைடெட் கலாம் உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தனர். யோகா செய்வதன் மூலம் உடலையும் மனதையும் ஆரோக்கியமாக வைத்துக் கொள்ள உதவுகிறது. குழந்தைகளுக்கு சிறு வயதிலேயே உடற்பயிற்சியின் அவசியத்தை உணர்த்தும் வகையில் கோவை கொண்டையம்பாளையம் பகுதியில் உள்ள ஸ்ரீ கிட்ஸ் மழலையர் பள்ளியில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு உலக சாதனை நிகழ்வு நடைபெற்றது. முன்னதாக நடைபெற்ற இதன் துவக்க விழாவில் ஸ்ரீ கிட்ஸ் மழலையர் பள்ளியின் தாளாளர் வேல்முருகன் தலைமை தாங்கினார். தலைமை ஆசிரியை சரஸ்வதி முன்னிலை வகித்தார். சிறப்பு விருந்தினர்களாக வார்டு கவுன்சிலர் மோகன் மற்றும் அவரது மனைவி சுபப்பிரியா, அன்வேஷ்னா மழலையர் பள்ளியின் தாளாளர் ராமதாஸ், தலைமை ஆசிரியை பிரவீனா ஆகியோர் கலந்து கொண்டனர். உலக சாதனை நிகழ்ச்சியில் 79 எண் வடிவமைப்பில் ஸ்ரீ கிட்ஸ் மழலையர் பள்ளி மாணவர்கள் 24 பேர் மற்றும் அன்வேஷ்னா மழலையர் பள்ளி மாணவர்கள் 8 பேர் ஒன்றிணைந்து யோகாசனம் செய்தனர். ஒவ்வொரு மாணவரும் ஒவ்வொரு யோகாசனம் செய்து அதன் பயன்களை கூறினார்கள். மேலும் பரதநாட்டிய மாணவிகள் 2 பேர் 79 பரதநாட்டிய முத்திரைகளை செய்து சாதனை படைத்தனர். இதனைத் தொடர்ந்து சாதனை நிகழ்வை கண்காணித்த சர்வதேச யுனைடெட் கலாம் உலக சாதனை புத்தகத்தின் நிறுவனர் செந்தூர் பாண்டியன் மற்றும் துணைத் தலைவர்கள் விக்னேஸ்வரி, அபிஷா ராஜு, குணசீலன் ஆகியோர் சாதனை படைத்த குழந்தைகளுக்கு சான்றிதழ்கள் மற்றும் பதக்கங்களை வழங்கி கௌரவித்தனர். இந்நிகழ்ச்சியில் பள்ளி ஆசிரியர்கள் கீர்த்தனா, சரண்யா, சண்முகப்பிரியா மற்றும் சாதனை குழந்தைகளின் பெற்றோர்கள் என பலர் கலந்து கொண்டனர்.
என் பெயர் சரஸ்வதி. இனிய சுதந்திர தின வாழ்த்துக்கள். இன்று எங்களது பள்ளியில் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு எங்கள் பள்ளி மாணவர்கள் மற்றும் அன்வேஷனா கிட்ஸ் பள்ளி மாணவர்கள் 79 வடிவமைப்பில் யோகாசனாஸ் செய்துள்ளார்கள். அவர்களை ஊக்குவிக்கும் விதமாக International United Kalam Book of Record founder Senthil Pandian அவர்கள் தலைமையில் இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கு வருகை தந்த பெற்றோர்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு ஒத்துழைப்பு கொடுத்த நமது பள்ளி ஆசிரியைகள் கீர்த்தனா, சரண்யா, சண்முகப்பிரியா மற்றும் லலிதா, தேன்மொழி மற்றும் அனைத்து விருந்தினர்களையும் அனைத்து பெற்றோர்களுக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதற்கு உறுதுணையாக எனக்கு பக்கபலமாக இருந்த அன்வேஷனா கிட்ஸ் தலைமை ஆசிரியை பிரவீனா மேம் அவர்களுக்கும் மிக்க நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களது பள்ளியில் வந்து 2 குழந்தைகள் பங்கேற்றனர். இதில் 24 மாணவர்கள் எங்கள் பள்ளியில் பயிலும் மாணவர்கள், 8 மாணவர்கள் அன்வேஷனா கிட்ஸ் பள்ளியில் பயிலும் மாணவர்களும் பங்கேற்று இந்த விழாவை யோகாசனாஸ் செய்து முடித்தார்கள். எங்கள் பள்ளியில் பரதநாட்டிய மாணவிகள் 2 மாணவிகள் 3 நிமிடத்தில் 79 பரதநாட்டிய முத்ராஸ் வந்து செய்து முடித்தார்கள். அவர்களை பாராட்டும் விதமாக International United Kalam Book of Records அவர்களை கௌரவித்து அவர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கி கௌரவித்தனர். நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். அன்வேஷனா kids school, ஸ்ரீ கிட்ஸ் ஸ்கூல், இந்த ரெண்டு ஸ்கூல்லையும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 45 பேர்கிட்ட ஒரு இளம் குழந்தைகள், ரொம்ப சின்ன குழந்தைங்க தான், எல்கேஜி யூகேஜி தான் படிக்கிறாங்க. இவங்க அனைவரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா நம்ம 79வது சுதந்திர தினத்துக்காக, அதாவது சுதந்திரத்துக்காக போராடியவர்களுக்கு ஒரு நன்றி செலுத்தும் விதமாக நாடு விரைவில் வல்லரசாக வேண்டும் என்று இந்த குழந்தைங்க எல்லாரும் சேர்ந்து யோகாசனம் மூலமாக ஒரு விழிப்புணர்வு வந்து இன்னைக்கு இந்த 79வது சுதந்திர தின நாளில் வந்து ஏற்படுத்தியிருக்கிறாங்க. இதை 79ன்ற வடிவில் 79 நிமிடம் வந்து இதனை வந்து செஞ்சிருக்கிறாங்க. ஸோ இதனை வந்து International UK Book of World Record சார்பாக இதனை உலக சாதனையாக அங்கீகரித்து இந்த மாணவர்கள் அனைவருக்கும் இன்னைக்கு இந்த சுதந்திர தின நாளில் வந்துட்டு ஒரு வேர்ல்ட் ரெக்கார்டு பண்ணியிருக்கிறாங்க. இதை வேர்ல்ட் ரெக்கார்டாக அங்கீகரித்து அதனுடைய நிறுவனர்ன்ற முறையில் இதை நாங்கள் இன்னைக்கு இங்கே கொடுத்துருக்குறோம். அதுபோல் பார்த்தீங்கன்னா ஸ்ரீ கிட்ஸ் ஸ்கூலை சேர்ந்த ரெண்டு மாணவர்கள் பார்த்தீங்கன்னா பரதக்கலையை பாரம்பரியத்தை வந்து போற்று விதமாக அவங்களும் இந்த கலை நிகழ்ச்சியை ஒரு 79 நிமிடம் அவங்களும் இந்த உலக சாதனை நிகழ்வில் வந்து ஈடுபட்டிருக்கிறாங்க. ஸோ அவங்களும் நாடு வல்லரசாகிறதுக்காக ஸோ இளம் துடிப்பு ரத்தத்தை வந்து இன்னைக்கு டாக்டர் கலாம் அவர்கள் கனவு கண்டதை வந்து இன்னைக்கு நினைவாக்கி இருக்கிறாங்க. இந்த பள்ளிக்கு என்னுடைய வாழ்த்துக்களை நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி.